படும் காட்டேரிக்கு போனதா போலாம்.
ஏய் வாய மூடு, வாய மூடுறா, உட்கார், சூத்த மூடு, மூடுறா, பேசாத, பேசன உன் குடலை உருவி விடுவேன். அதே ஏய், வந்திருக்க மணியார இந்த அம்மா யார் என்று அறிந்தார். ஏய் ஏய், என்ன தெரியவில்லையா? யோ,
பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அது என்ன போய் அவங்கள்ட்ட முக்கி முக்கின்னு கிடக்குறேன்.
அதனால பேசக்கூடாதுன்னு சொன்னதால பேசுறியா?
முக்கி முக்கி கத்துறிய, பேசக்கூடாது. சூத்தியும் மூட சொல்லிட்டேன், வாயும் மூட சொல்லிட்டேன்.
ஆமா, அப்ப தப்பு என் பேர்ல.
அவன் எதால பேசுவான்? உன் பேர்ல தான் இருக்க. ஆமா, பேசு
ஏய் பேசுடா, பேசுடா.
நீ பீத்துங்கிற சோத்துங்கிற தேவடியா உன்னை பண்ணி ஆடி 18 பண்ணி போசுற மாதிரி போச்சு.
மாமா மாமா, பேண்டு போட்ட கொள்ளா போட்ட மாமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்படியே ஒரு கை, இந்த கையில கத்தி எடுத்துக்கு, இந்த கையில அருவா எடுத்துக்க போட்டு ஏத்துக்க நீ மாட்டான்.
ஏய், ஊருடா.
ஊருதுன்னா சிமெண்ட் ரோட்ல வச்சு தேடி ஊருதுன்னா போன காத்துல வைக்கிறியா?
ஏய், நான் அதையாடா சொன்னேன்.
ஆனா மூஞ்சி வச்சு பச்சா மாதிரி செஞ்சானா அப்படியே போட்டு கும்பலா வச்சு மண்ணை போட்டு போ, அப்படியே ஒழுங்கு.
அம்மா அசிங்கமா நான் எவ்வளவு அழகா இருக்கேன், என் அழகு என்ன?
அழகு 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 இல்லம்மா, ஏமா
வாடா, என் அழக பத்தி கேவலமா பேசுறியா?
ஆனா
ஏய்,
ஒண்ணும் இல்லாம பேர புள்ளைய நான் லட்டு சிலேபி வாங்கி வைக்கிறேன். இப்ப நம்ம வேஷம் பூத்துறோம் பாரு, மெத்த கூட எல்லாம் ஒட்டி பூசா இருக்கு பாரு. அந்த வீட்டுல அந்த மூலையில தூக்கி இது வந்து கழுத்தை அப்படியே ஒரு கழுவிய சொருவி தூக்கி மாட்டிட்டா. மாமால அப்படியே சூத்திர சொருவி தூக்கி மாட்டிட்டா. மாமால கிடு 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 கிடுன்னு வேலை ஆகும்டா. அது ஓம்புழு ஏம்புழு திஷ்டி பொம்மை மாதிரி. பத்தியா மூஞ்சி பாத்துங்க, அப்படியே எடுத்துங்க கேமரா ஓடி தானே இருக்க. எடுத்து விட்டே முண்டாட்டே வச்ச மாவளா. இந்த பைபாஸ் ரோட்ல உளுந்து படுற ரோட்ல பாருங்க, எல்லாம் டிப்பர் லாரி போவோம். டிப்பர் 10 பேர் வச்ச லாரி போவோம். எல்லாம் லோடு ஏற்றி போவோம். அந்த பின்னால இருந்தாலும் இருந்தாலும் தொங்கும் கம்பி போட்டு சங்கிலி. அது இனிமா வேகத்தால போகும் தெரியுமா?
அந்த மாதிரி முன்னாடி வச்ச மோகல திசி பொம்மை மாதிரி வச்சுக்கிற தூத்து பாடுறையா வீரான் ஏறி
ஏய் ஏய், நான் வந்த கோபத்திற்கு உன்னை நான் விழுங்கிருப்பேன்.
என்னை விழுங்கினால் ஓட்டால போய்விடும்.
ஓத்தால போயிடுமா?
வயித்தால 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 போயிடுமா?
உன்னை அடிக்க கூடாதுன்னு வாத்தியார் வேற அங்க கையை சாடை காட்டிட்டே இருக்காரு.
அவர்
வேணாண்டா, அவன் கை சரியில்லைன்னு. இல்லைன்னா உன்னை இன்னைக்கு கொன்னே இருப்பேன் நானு.
என்ன என்ன கொண்டுட்டு என்ன பண்ணுவ?
யா
கைய காலை எடுத்துருவ, சாப்பிட்டுருவ. கையை காலில் கையை சாப்பிடுவியா?
எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன். கை சாப்பிடுவேன், கால் சாப்பிடுவேன்.
கால் சாப்பிடுவியா? காலுக்கு மேல என் பூ தோல் தோல் சாப்பிடுவியா?
தோல்
அம்மா
பையன் ஒத்துக்கிறான்.
சரி சரி, எல்லாம் சாப்பிடுவியா? பாம்பு மூட்டை இருக்கு, அது சாப்பிடுவியா?
பாம்பு
பாம்பு மூட்டை ரெண்டு இருக்கு, அது மேல பாம்பு படுத்து கிடக்கும்.
முட்டையா? ஓஹோ, முட்டை நான் பிடிக்கும்.
பாம்பு முட்டையில நீ பாம்பு முட்டையில கை வச்சா பாம்பு தூக்கி கொஞ்சம் கொத்திடும்.
எல்லா பாம்பையும் பாப்பேன், மூக்குல விட்டுருவேன்.
பாம்பு இம்மா சாப்பிடுவ.
ஏய், அறிவு கட்டவனே,
ஆறுனு
ஏய், உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா இல்லையா?
எனக்கு ஆயிடுது, ஆய் சுத்தமா ஆயிடுது.
ஆயிடுதா?
ஐயோ இதே வேற ஏன்னா வெறும் செண்டு அடிச்சு வந்திருக்குல்ல. நாத்தம் முடிச்ச தேவடியா என்ன பிடிச்சி தேவடியானா கொஞ்சம் தேவடியானு சின்ன மேல நின்னுங்க போலாம்.
நான் சாப்பிடக்கூடிய மாமிசம் கல்யாணம் ஆகாதவராக இருக்க வேண்டும்.
என்ன கல்யாணம் ஆயிடுது எனக்கு.
அப்ப அந்த நாத்தம் பிடிச்ச பொருள் எனக்கு வேண்டாம். அதனாலே உன்னை நான் உயிரோடு விடுகிறேன். உன்ன மாதிரி கல்யாணம் ஆனவன் வேண்டும் வேண்டும்.
எனக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆனாலும் விட மாட்டா. கல்யாணம் ஆகணும்
இல்லை இல்லை, கல்யாணம் ஆகாதவர் வேண்டும்.
எதுவுமே இல்லையா எனக்கு? கல்யாணம் தகரம் உந்து கல்யாணம் தடுமாறி முடுது.
பிடிக்கும்.
அம்மா ஐயோ சிரிப்பு சிரிச்சு வாய பாருங்க. சிரி சிரி.
நான் யாரை நான் யாரை?
யாரு? கொஞ்சம் கட்டி மோரம் இந்த கையை வச்சு உன்னை மேலே கை வைக்க மாட்டான்.
எதுக்கு?
படுக்கு போட்டு மெரிச்சா தான் மெரிக்கலாம் கொஞ்சம்.
ஏய், இந்த மூன்று யுகம் இருக்கிறது.
ஆஹா ஆ
கிரேதா, துவாபரை,
துவாபரை
ரோமர், இந்த மூன்று யுகத்தையும் பார்த்தவன் நானே.
கிரேதா கிரேதா துவாபரை இந்த மூன்று யுகத்தையும்
கிரேதா, திரேதா, துவாபரை. ஆமா, இந்த மூன்று யுகத்தையும் பார்த்தவன் நான்.
இந்த மூன்று யுகத்தையும் பார்த்தவங்களா?
கடந்து கடந்து போனி.
ஏய், என்னுடைய அரக்கி வம்சம்.
அதனாலதான் ஓட்டம் போடுவாங்க தனியா.
ராட்சசி, இந்த ராட்சசி அரக்கி வம்சம் எல்லாம் அழிந்து விட்டது.
ராட்சசி. ஆ ஆ
ஆமா, இதற்கு மூன்று யுகத்திலே தாடகை, சூர்பனகை, அசோமிகி, இப்படி என்னை போன்ற அரக்கி வம்சம் அழிந்து விட்டது.
ஆ தாடகை. ஆ ஆ ஆ ஆயுத விட்டது.
ஆமா.
ஆஹா.
ஏய், இப்படி அழிந்து போனதனாலே நான் என்ன செய்தேன் அப்படி என்பது உனக்கு தெரியாது.
ஓ. ஆ. எப்படிங்க? எப்படிம்மா?
ஐ, அந்த சரதேவி அருள் பெற்ற
நான் பணமரத்து மேல ஏறி பழனி இறக்க போறேன்.
ஐ, கந்த ஒன்னாரு வைத்தியமா ஓடிடா. ஐ, தேவர் மூவர் அவரு கலகிடா. ஐ, தேவர் மூவர் அவரு கலகிடா. ஏய், அவரு கலகிடா.
பாபா சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி.